சார் கதையோட வாழ்வியல் வந்து வயலம் பகுதி மக்களோட வாழ்க்கையை பற்றி தான் நான் பேசியிருக்கேன் இந்த தலைப்பு சரியா தோணுச்சு இதுக்கு முன்னாடி விவசாய படங்கள் நிறைய வந்திருந்தாலுமே ஏன் இந்த டைட்டில் பயன்படுத்தல எனக்கு தெரியல பட் ஒருவேளை எனக்கு கிடைக்கிறதுக்காகவோ என்னவோ ஸோ அதுக்காக தான் இந்த டைட்டில் நான் சோலை சார் ஆளான ஆளுன்னு ஒரு பாட்டு இருக்கும் நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க அதில் வந்து சுபாஷினி மேடம் இருப்பாங்க எங்கள் சீனியர் தான் அவங்க அந்த மேடம் பக்கத்தில் ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க யாருன்னு எனக்கு தெரியல அந்த பாட்டில் அவர் ரெண்டு மூணு க்ளோஸ் அப் வரும் அந்த க்ளோஸ் அப் அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு நான் அடிக்கடிக்கு பார்ப்பேன் அந்த பாட்டில் வந்து அந்த க்ளோஸ் அப் ரெண்டு மூணு ஷார்ட்டு தான் இருக்கும் அது எவ்வளோ பார்த்தப்போ ஒரு சின்ன ரெசம்பன்ஸ் இருந்தது அது எத்தனை பேருக்கு அது சரியா படிச்சுன்னு எனக்கு தெரியல ஸோ அந்த கேரக்ட்ரு கரெக்டாக இருக்குன்னு எனக்கு தோணுச்சு ஸோ அதனால தான் சூஸ் பண்ணேன் சார் எப்படி பேசுகிறோம் சொன்னார் அரிய பெரிய சாதனைகள் ஏதோ செஞ்சாருன்னு என்ன பண்ணி அந்த அரிய பெரிய சாதனைகளை அவர் தான் கேட்கணும் நான் வழக்கமா எப்படி இருந்தேன்னு அப்படி இருந்தேன் அவர் என்ன கண்ணாடி போட்டு பார்த்தாருன்னு தெரியல வேலூர்லையே பிறந்து வளர்ந்து அங்கிருந்து இங்கே சென்னைக்கு வந்துடுறான் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் பார்த்தாக்கா வந்து வேலூர் ஏதோ வந்து வாழவே முடியாத ஒரு ஊர் மாதிரியும் சுட்டெரிக்கிற மாதிரியும் இருக்கு நான் அங்கேருந்து தான் வந்தேன் நான் என்ன இருக்கேன் அதுதான் நீங்களும் அங்கே மக்கள் வாழத்தானே செய்கிறாங்க இங்கேருந்து போயிட்டு எங்களால் இருக்க முடியலன்னு தான் சொன்னேன் தவிர அங்கே இருக்கவே முடியாதுன்னு சொல்லல நான் தான் வேஸ்ட்டாக போயிட்டேன் என்னால் அதை தாங்க முடியல ரொம்ப கஷ்டம் உண்மையாகவே சொல்றேன் உண்மையில ரொம்ப கஷ்டம் சித்தர் சார் நீங்க சொன்னீங்க ரொம்ப சிம்பிளாக எனக்கு கேரவன் கூட தரலன்ட்டு இப்போ வர நடிகர் எல்லாருமே வந்து கேரவன் இல்லாமல் ஷூட்டிங்கே போகிறது கிடையாது நீங்கள் இப்போ இது மாதிரி இப்போ புதுசாக ஒரு ரூட் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா புதுசாக ஒரு ஹீரோக்கு சொல்லாம் பெரிய கஷ்டமாயிராதா இது ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக என்னென்னா நான் கேட்டு அவங்க தரலன்னு சொல்லலை நான் கேட்கவே இல்லை அவங்களும் உங்களுக்கு வேணுமானு கேட்கல என்னென்னா இது ஒரு எனக்கு தெரிஞ்சிருச்சு இந்த படம் வந்து ஒரு சின்னதாக தான் நடக்க போதுன்னு தெரிஞ்சிருச்சு சரி இதில் இருக்கிற தொகையை வந்து அதுக்கு யூஸ் ஆகுமே அப்படிங்கிறது தான் வேறு ஒன்றுமே கிடையாது நான் கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க கண்டிப்பாக யூனிட்டில் மாட்டேன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க நான் கேட்கலை ஏன்னா அவங்க அவங்க தெரியுது இல்லை அவங்க படம் எப்படி எடுக்கிறாங்கன்னு ரொம்ப கிளியராக தெரியுது சரி ஏன் நம்ம போய் ப்ரெஷர் கொடுப்பானே அப்படிங்கிறதுனால தான் அது கேட்கல சார் இப்போ வந்து வளர்ந்து வர நடிகர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது ஆனால் வந்து அவர் ஹெல்ப் பண்ணி முடித்த உடனே அவரை தவறாக பேசுகிறது அவரை வந்து ரொம்ப ரொம்ப இட்ரீட் பண்ணி டோட்டலாகவே அவரை காலி பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துன்னு இருக்குது சமூக சினிமாவில் தான் அது அதிகமாக நடக்குது ஸோ உங்களோட கருத்து எதா இருந்தால் சொல்லுங்கள் இல்லை இல்லை நீங்கள் வந்து சினிமா ஆக்டர் மட்டும் ஹெல்ப் பண்ணல நிறைய நான் பார்த்துருக்கேன் காமன் மேன் நிறைய மனிதர்கள் வந்து உதவுகிறாங்க அதனால அந்த உதவி எடுக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன் நான் இப்போ ஆக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி பெரும் மனசோட உதவி இருக்காங்க அந்த இடத்துல அவங்க இருக்காங்க அந்த இடத்துல போன போதே இவங்களை தப்பா பேசுகிறாங்க இதுவும் நடக்குது சமூகத்தில் அது நடக்கத்தானே செய்யும் அது ஒன்றும் பண்ண முடியாது இது உண்மையா பொய்யாங்கிறது மாரி எனக்கு உண்மையிலே ஒருத்தருக்கு நான் உதவுன்னு நினைச்சா நான் பிரதிபலன் சொல்றாங்கல்ல வலது கைக்கு கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு அப்போ கொடுக்கறதுல இருந்து அவங்க என்ன இது பண்ணான்னு அதை விட்டுருங்க நம்ம செய்கிறபடி செஞ்சுட்டு போவோம் ஆம்புலன்ஸ் வந்து டொனேஷன் பண்ணால் கூட அந்த ஆம்புலன்ஸ்க்கே ஒரு பெரிய விஷயத்தை வந்து போர்ட்ரேட் பண்ணி தப்பான ஒரு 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 நல்ல ஒரு ஆள் நல்ல ஆள்னு நம்ம சொல்றோம் ஃபர்ஸ்ட் அதெல்லாம் சொல்லியிருந்தோம் இப்போ வந்து தவறாம அவரை வந்து காட்டுறதுனால என்ன ப்ரோஜனம் இதுக்கு பதில் தெரியலனா விஜா சார் ஹீரோயின் பேசும்போது விஜா சார் ஹீரோயின் பேசும்போது சொன்னாங்க சீனியர் நடிகர் நீங்க ஏதோ ஒரு ப்ளாக் அண்ட் வைட் காலத்துல இருந்த மாதிரி பேசும்போது சொல்றேன் நம்பில்லா இல்லை நான் பேச சொல்லிட்டேன் சார் என்ன இப்படியே அனுப்பிச்சிருங்க ரெடியாக தான் இருக்கு அப்படின்னா ஐயோ இல்லை இப்போ பாருங்க வந்துட்டாங்க வயசுல வயசில் சொல்லல நீங்கள் வயசுலேயும் சொல்லலாம் வயசுல சொல்லலை எனக்கு வந்து நான் இதுதான் என்னோட செகண்ட் படம் ஆனால் சார் வந்து இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் சீனியர்னு சொல்லுவோம் அவ்வளோதான் வயசில் சொல்ல வயசில் என்ன ஒரு முப்பது தான் இருக்கு போதுமா விஜார் விஜார் நீங்கள் கொஸ்டின் நீங்கள் விஜார் ரியலிஸ்டிக் போர்ட்ரியல் பண்றதுல ரொம்ப இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்ல விரல் வெட்டு எண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் நிகழ்ச்சி நம்பர் ஒன்ல இருக்கீங்க மயினாலேருந்து ஒவ்வொரு கேரக்டரும் அதுக்குள்ளேயே போயிட்டுருக்கீங்க எனக்கு ஹிந்தி நடிகர் ராஜ்குமார் தான் நினைவுப்படுத்தேன் கொஞ்சம் மிகைப்படுத்த மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும் அவர் பண்ணுற கேரக்டர் ஒன்றுமே வந்து ஜெம் மைனாலேந்து பார்க்குறேன் மருதத்தில் நீங்கள் உள்ள நுழைஞ்சதுல என்ன காரணம் உங்களுக்கு இதில் பிடிச்ச விஷயம் என்னது என்ன கரெக்டாக சொல்லிருக்கீங்க ஃபைனல் தீமும் இல்லை கண்டிப்பாக இது இதுக்கான ஒரு ரிசல்ட் இருக்குது இப்போ படத்தில் வந்து ஒரு ரிசல்ட் இருக்குது என்ன எதுக்காக போகிறேன்னா என்ன ஆனாங்கிறது ஆனால் அதை தாண்டி என்ன அப்படின்னா இந்த கதையை நான் ஒத்துக்கிட்டது காரணம் நான் இதுக்கு முன்னாடி இப்போ எனக்கு விவசாயம் நல்லா இருக்குது ஆனால் நான் விவசாயம் பண்ணதில்லை பண்ணுறாங்க நான் இப்போ எனக்கு நல்லா இருக்குது விவசாயிகளை பார்த்துருக்கேன் அப்புறம் பேப்பரில் படிக்கணும் விவசாய கஷ்டம் அந்த கஷ்டம் இப்படின்னு பார்த்துருக்கேன் ஆனால் இவங்க ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க அது எனக்கு புதுசாக இருந்தது நான் நேரடியாக நான் அந்த நபர்களை சந்தித்தேன் அது சந்தித்த போது எனக்கு சொல்லணுங்கிறது இந்த படத்தில் நம்ம இருக்கணுங்கிறது ஆவல் வந்தது அது எனக்கு ரொம்ப உண்மையிலே எனக்கு பெயினான இருந்தது சார் ஒரு நூறு ரூபா வாங்கிட்டு அந்த நூறுரூபா திருப்பி வரலைங்கிறது அழுது நானே அழுதுருக்கேன் அப்படி இருக்கையில் இப்படியான தொகையை இழந்த ஒருத்தனுடைய வழி இருக்கு இல்லையா அது ரொம்ப பெரிய வழி பொருளாதாரத்தில் எங்கே விழுந்தாலும் ஒரு மனிதன் வந்து பொருளாதாரத்தில் வந்து ஏமாற்றப்பட்டானா அவனால் அடுத்த ஸ்டெப் நடக்க முடியாது அவனுக்கு வெறும் பணம் நினைப்பீங்க ஆனால் அந்த பணத்தை சுற்றி அம்மா அப்பா அண்ணன் தம்பி தாமா நண்பா அப்பா இவன் ஏகப்பட்டது இருக்குது அந்த ஒரு அது அந்த பிரச்சனை இருந்தது அதை சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு சார் இயக்குனர் சார் சார் இந்த தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது அது எந்த உங்க படத்துல வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க இன்னைக்கு வந்து அதே சமயம் இன்னைக்கு வந்து கடன் வந்து பேங்க் தான் வந்து அதிகமா வந்து கடன் வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த கடனை வந்து விவசாயிகளால் கட்டு க கட்ட முடியலன்னா அவங்க அதே கவர்மெண்ட் பேங்க்ல உள்ளவங்க தான் வந்து அவங்களை வந்து அதிகமா வந்து கையகப்படுத்துறாங்க இதை எப்படி நீங்க சொல்லிருக்கீங்க இந்த படத்தில் ஆக்சுவலாக வந்து படத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்தை வந்து கான்ஃபிளிக்ட் கோர் கான்ஃப்ளிக்ட் வந்து வேறொரு விஷயம் பட் நான் விவசாயம் அந்த நெல் சார்ந்த விஷயங்கள் வந்து அதிகமாக பேசலை ஸோ ஒரு ஒரு இடத்த நம்ம அடமானமாக வச்சு லோன் வாங்குகிறோம் அப்படின்றப்போ லோன் இப்போது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம்னு இப்போ இருக்கும் பொதுவாக எல்லாருக்கும் நம்ம தமிழோட ஃபுல்லாக ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் இருக்கும் அங்கே நம்மளுக்கு வந்து அரசாங்கம் வட்டி இல்லாத பயிர் கடன் கொடுக்குது கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சுருக்கும் நானும் ஊரில் விவசாயம் பண்ணிட்டுருக்கேன் நானும் வந்து லோன் வாங்கியிருக்கேன் ஒரு ஆறு மாதம் நம்ம நெற்பயிர் வச்சோம்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் தராங்க ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம வட்டி இல்லாமல் திருப்பி செலுத்திடணும் கரும்பாக இருந்தால் ஐம்பதாயிரம் தராங்க ஒரு ஏக்கருக்கு ஸோ இது வந்து ஒவ்வொரு விவசாயிக்குமே கொடுக்கப்படுறது நானும் வாங்கியிருக்கேன் நானும் கொடுத்துருக்கேன் இப்போது இது எந்த பிரச்சனையும் இருக்காது ஏன்னா ஆறு மாதத்துக்கு அப்புறம் நெல்லை அறுத்துருவோம் கமிட்டியில் கொண்டு போய் நெல்லை போட்டுருவோம் காசு வரும் நம்ம செட்டில்மெண்ட் பண்ணிவிடுவோம் ஏன்னா வட்டி கிடையாது ஸோ இது வந்து கவர்மெண்ட்டு சப்போர்ட் பண்ணுது அந்த விஷயத்தை பற்றிலாம் நான் இதில் பேசலை இதில் ஒரு ஸ்கேம் பற்றி பேசியிருக்கோம் ஸோ அது வந்து ஒரு கோர் கான்ஃப்ளிக்ட்டு அது இங்கே சொல்ல முடியல ஸோ இது சம்மந்தமாக இல்லை அது வேறு டேரக்டர் சார் எங்கள் படம் சிம்பிள் நீங்களும் சிம்பிள் கூட நடித்தவங்க எல்லாருமே சிம்பிள்ன்றீங்க அது எல்லாங்களுக்கு ஓகே அது மருதம் படத்தோட டைட்டில் கூட என் சிம்பிள் ஏன்னா அது அது ஃபாண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் ஒரு படத்தோட ஃபாண்ட்டு என்ன எப்படி வைக்கிறவங்களோ அந்த ஃபாண்ட்டில் தான் பா பாடமே போகும் ஏன் இவ்வளோ சிம்பிளான ஃபாண்ட்டு நீங்கள் தான் இது சாதாரண ஒரு கதை இதில் எந்த ஒரு கிம்மிக்ஸோ அதெல்லாம் எதுவும் படத்தோட பெரிய சார் இது டிசைன் விஷயத்தில் நான் எதுவும் தலையிடல சார் என்னுடைய கோடை எட்டர் செல்வம் இங்கே இருக்கார் அவரும் டிசைன் இருந்தால் ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணாங்க எனக்கு என்னன்னா டைம் இல்லை அதை டிசைன் பார்த்து லாக் பண்ணுறதுக்கெல்லாம் தம்பிக்கிட்ட சொல்லிட்டேன் நீயே ஏ பண்ணிட்டேன் அவன் ஃபைனல் பண்ணி அதோட எப்பான்னு போனால் எப்போ வந்து டெட் என்று இருக்கோ இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து டைம் கொடுக்கவே முடியாதுன்ற சமயத்துல தான் என் காட்டுவான் அப்போ எனக்கு கரெக்ஷன் சொல்கிறதுக்கு நேரம் இருக்காது வேற வழி இல்லாம அப்ரூவ் பண்ணுடைய கட்டாயத்துக்கு வந்துட்டேன் வேற ஒன்றும் சார் இதா சார் இந்த விவசாயத்தை பத்தி நிறைய படம் வருது விஜய் சார் கூட கத்தின்னு எடுத்தாரு விவசாயிகளுடைய கஷ்டங்களை பற்றிலாம் நிறைய ஹீரோக்கள் படங்கள் வருகை எம்ஜிஆர் எடுத்துருக்காரு அதனால வந்து அரசாங்கம் மாறுதா பேங்காரங்க மாறுதாங்களா இல்லை கந்துவட்டிக்காரங்க மாறுதாங்களா விவசாயிகளுடைய வாழ்க்கை மாறுதா ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கா அந்த மாதிரி படங்கள்லாம் ஒன்றும் இல்லைன்னா இந்த இதுதான் அந்த பின் நம்பர் சொல்லு பதினாலு நம்பர் இருக்கா காலத்திறப்பு பதினாலு நம்பர் இருக்குது அதை சொல்லு இதை சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் வருது இது எல்லாருக்கும் விழிப்புணர்வு இருக்கு ஆனால் எனக்கு சமீபத்தில் கூட அதே வாய்ஸ் எனக்கு வந்துச்சு நானே யூடியூப்பில் கேட்டிருக்கிறேன் அதே வாய்ஸ் எனக்கு ஃபோனுது சார் பின்னாடி திரும்பிப்பார் சார் சார் இருபத்தி ரெண்டு நம்பர் சார் சார் இருபத்தெட்டு இருக்கா சார் பதினஞ்சு பதினாறு இருக்கும் பதினாலு இருக்கும் அப்படின்னா இல்லையே அப்படின்னு அவனோட பேசினேன் என் ஒய்ஃபு சொல்கிறாங்க ஃபோனை கட் பண்ணுங்க ஏன் பேசுகிறேன்னு எனக்கு பேச ஜாலியாக இருக்குன்னு அப்புறம் ஒரு கிட்டத்தில நான் திட்டேன் நான் திட்டிட்டேன் எதுக்கு நான் சொல்கிறேன்னா இது நடந்து இது எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு வருஷமா இருக்குது மூணு நாலு வருஷமா அது இருக்குது ஆனால் நாலு வருஷத்தில் மக்களுக்கு புறம் விழிப்புணர்வு வந்திருந்தால் அவன் இன்னும் ஃபோனே பண்ணியிருக்க மாட்டான் ஆனால் அவன் டெய்லி ஃபோன் பண்ணுறான்னு யாரோ ஒருத்தர் இங்கேயே ஏமாந்துக்கிட்டு இருக்க தான் செய்கிறான் அப்போ அதனால் நம்ம வந்து சொல்லாமல் விட்டுருக்கமா நம்ம அதையே நம்ம ஷேர் பண்ணுறோம் நம்ம நானே நண்பர்கள் சில விஷயங்கள் இப்போ அடிக்கடி இந்த பேங்கில் வந்து இப்போ இப்போ அதெல்லாம் இல்லை மெசேஜை தொட்டால் போதும் காசு போயிருக்கிறான் அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஷேர் பண்ணுறோம் இதை வந்து தயவுசெய்து இந்த மாதிரி வந்தால் பார்க்காதீங்கன்னு அது மாதிரி இது ஒரு விழிப்புணர்வு தான் இது இது ஒட்டு மொத்தமாக மாறிடுமான்லாம் கிடையாது இப்படி ஒரு ஒரு பிரச்சனை நடந்தது அடுத்த விஷயம் நம்ம நம்ம அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கலாமேங்கிறது தான் சார் இதுதான் சார் மாதிரி இந்த மாதிரி படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரகுநாதன் சார்லாம் மியூசிக் அவ்வளோப்புறமாகும் இப்போ பெரிய பெரிய டேலண்ட்டு சிட்டிசன் சார் சுப்பையா எல்லாம் இந்த மாதிரி சேர்ந்து படம் பண்ணி அதை பார்த்து பார்த்து பண்ணுறீங்கன்னு இங்கேயே சொன்னாங்க அப்படி பண்ணிவிட்டு அது பெரிய லெவலில் வெற்றி பெறலாம் ஏன்னா இன்றைக்கி சினிமா வந்து ஒரு பத்து படம் ஒன்றா வருது அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் நீங்கள் என்ன அதுக்கு ஏதாவது ஒரு ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு ஸ்டேபிளான ஹீரோ ஆகிட்டீங்க மைனாவிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் கூட மைனா விதார்த்துங்கிறது மருதம் விதார்த்தா மாறுமான்னு பார்த்துட்டு இருக்கிறேன் நான் நன்றி அந்த அதுக்கு என்ன முயற்சி என்ன உங்களை திரைப்பட குழுவுக்கு என்ன உங்கள் பரிந்துரை ஒன்றுமே இல்லை எப்படி போராடிக்கிட்டே இருக்கணும் என்றைக்காவது விடிவு காலம் இப்போ அவர் சொன்னார்ல இருபத்தி ஆறு வருஷமாக ஒருத்தன் காத்திருக்கிறான் டேரெக்டர் ஆகணும்னு அது மாதிரி எங் எங்களுக்கு சின்ன படங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம் அதுக்களே தான் இருக்கும் ஆனால் நடக்கும் ஆனால் இப்போ சமீபமாக பார்க்கும்போது சின்ன படமாக இருந்தால் நல்ல படமா இருந்தா கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் சேருது ரீச் ஆகுது நீங்களும் பாராட்டுறீங்க பணமும் பெருசாக வருது அந்த நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கையில தான் தயாரிப்பு தயாரிக்கிறாங்க நம்புவோம் நன்றி மருதம் படத்தின் ட்ரெய்லர் வெளியே